அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை, 27/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். பதிவு காலதாமத காரணம் மழையின் காரணத்தினால சில கம்பெனி நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ தான் எல்லா கம்பெனி கன்ஃபார்ம் ஆச்சு. அதனால தான் பதிவு லேட்டாக போடுறேன், கோச்சிக்காதீங்க. இன்று நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேல் மதுரமங்கலம். மேல் மதுரமங்கலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து பொன்னேரிக்கரை ரூட்டில் போனீங்கன்னா மேல் மதுரமங்கலத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நெடுங்கல். நெடுங்கல். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து கரசங்கால் வரலாம். அப்படி இல்லைன்னா வந்தவாசி ஒர்த்தி, ஒர்த்திலேருந்து போனாலும் கரசங்கால் வழியாக போனீங்கன்னா நெடுங்கல்ல இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நர்மா பள்ளம். நர்மா பள்ளம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து சுகர் மில்லு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நர்மா பள்ளத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்திமங்கலம் ராமாபுரம். நந்திமங்கலம் ராமாபுரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்லேருந்து சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா நீலங்கன்றாம்பேட்டை ஈபிலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா பானாவூர் ரூட்டில் நந்திமங்கலம் ராமாபுரம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம், சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதிய அகராவரம். புதிய அகராவரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து லாலாப்பேட்டை ரூட்டில் போனீங்கன்னா புதிய அகராவரத்தில் இன்று இரவு சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன கைனூர். சின்ன கைனூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம். அரக்கோணம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சின்ன கைனூரில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்க சக்திபிரியா நாடக மன்றம், பணப்பாக்க சக்திபிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போச்சாலம். போச்சாலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நெமிலி பக்கத்திலே போச்சாலம் என்ற கிராமத்தில் சக்திபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை மன்றங்கள் தான் நாடகம் இருக்குது. நாடகக்கலை ரசிகர்கள் அமைதியான முறையில் சென்று தலைக்கவசத்தோடு சென்று நீங்கள் அமைதியான முறையில் நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.